Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போது நிறையா பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம இன்பர்சனாக பார்த்து வந்து கவுன்சிலிங்காக வராங்க. சார் எந்த பிரான்ச் படித்தா நல்லாயிருக்கும், எது வந்து ஃபியூச்சராக நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்க வந்து வரும்போதே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவங்க மைண்ட் ஃப்ரேம் பண்ணிடுறாங்க. அவங்க என்னன்னா, ஏன்னா இப்போ ட்ரெண்டே வந்து எல்லாத்தோட மைண்ட் செட் என்ன இருக்குன்னா, இருக்கிற ஒரு மூணு பிரான்ச் தான் அவங்களோட மைண்ட் செட்டாக இருக்குது. என்னென்னா computer science engineering, A I D S, I T. இது அதிகமாக வந்து எல்லாத்தோட தாட் வந்து இருக்குது ஏஐடிஎஸ். அவங்க வந்து டிஃபால்ட்டாக வந்து அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டட் பிரான்ச்சை வந்து மைண்ட் செட் பண்ணிட்டு, சரி ஒரு கவுன்சிலிங்க்கு வரும்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வரும்போதே வந்து சார் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் நல்லா இருக்கும், ஸோ அந்த மாதிரி வந்து நம்மகிட்ட வந்து கேட்பாங்க. நம்மளும் வந்து என்னென்ன பிரான்ச்சு, ஏஐடிஎஸோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன, கம்ப்யூட்டரோட ரெவல்யூஷன்ஸ் என்னென்ன, போக வந்து கோர் பிரான்ச்சோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, நீங்கள் வந்து இந்த ட்ரெண்டை பார்க்காம நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைனில் எது பூம் ஆகும் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு கடைசியாக வந்து நம்ம எல்லாமே சொல்லுவோம். எலக்ட்ரிக்கலோட importance, C S C, triple E, even architect எல்லாமே சொன்ன பிறகு எல்லாமே நல்லா, ஓ அப்படியா சார், அப்படியா சார், சூப்பர் சார். ஸோ இது தெரியாமல் நான் வந்து நம்ம கம்ப்யூட்டர் ரிலேட்டட் ஓ இவ்வளோ ஃபீச்சர்ஸாக எல்லாம் கேட்டுட்டு கடைசியில் கிளம்பும்போது சார் கம்ப்யூட்டர் அண்ட் ஏஐடிஎஸ்க்கு எது சார் நல்ல காலேஜுன்னு கேட்பாங்க. ஸோ இது பார்க்கும்போது வந்து எனக்கு அந்த மெட்ராஸ் சென்ட்ரல் சேனலோட கோபி அண்ட் சுதாகரோட ஒரு காமெடி ஞாபகம் இருக்கும். அதாவது சுதாகர் தான் பையனை கூட்டிகிட்டு போய் கோபி கிட்ட போய், என் பையன் வந்து இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான், இந்த பிரான்ச்சு படித்தா மெக்கானிக்கல் படிக்கலாம்னு இருக்கும், வேற எந்தெந்த பிரான்ச் வந்து கேட்கும்போது அவர் ஸ்டார்டிங்லேருந்து mechanical, electrical, civil, triple E, architecture எல்லாமே, டெக்ஸ்டைல், ஃபேஷன் டெக்னாலஜி எல்லாம் சொன்ன பிறகு எல்லாம் கேட்டு கேட்டு அதுக்கு அவங்க அப்பா வந்து அதுக்கு இதுக்கு இந்த பிரான்ச் சரியில்லை அதெல்லாம் கவுண்டர்லாம் கொடுத்த பிறகு கடைசியில் வந்து நான் மெக்கானிக்கல் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரி தான் வந்து நம்ம கவுன்சிலிங் சொல்லும்போது நம்ம சொல்லும் போதெல்லாம் நல்லா கேட்டுட்டு கடைசியில் வந்து அவங்க வந்து என்ன செய்வாங்க, அவங்க என்ன அவங்க மனசுல நினைச்சிருக்காங்களோ அது நான் சொல்லணும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க மனசுல ஒரு பிரான்ச் நினைச்சிருக்காங்க, அந்த பிரான்ச்சை வந்து என் வாயிலிருந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம எப்பவுமே ஒரு கவுன்சிலிங் பண்ணும்போது எப்பவுமே அந்த தவறு பண்ணவே மாட்டோம். ஏன்னா இதுதான் ஃபியூச்சர், இது இதுதான் இருக்கு, இது வந்து ஸ்கோப்ஸ் நிறையா இருக்கு, இதுக்கப்புறம் வந்து நீங்க டிசைட் பண்ணிக்கோங்கன்னு எப்பவுமே வந்து நம்ம அப்படிதான் வந்து கவுன்சிலிங் பண்ணி பழக்கம்.
பாய் வணக்கம் பாய். அழகா சொல்லலாம் பாய்.
ஆ வரலைன்னா விட்டுருங்க, அதே ட்ரை
சரி சரி விடுங்க பாய். ஆ நான் பையன் வந்து பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சிருக்கேன்.
அப்படியா? வாழ்த்துக்கள்.
ஆமாம் பாயே. இது என்ன படிக்க வைக்கலான்னு சொல்லிவிட்டு கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன என்ன மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் படிக்கிறியாப்பா?
நல்ல கோர்ஸை சேர்க்கலான்னு பாரு. மெக்கானிக்கல்னா என்ன வேலை?
மெக்கானிக்கல்னா மெஷின் சம்மந்தமான விஷயங்களை படிக்கிறது.
மிஷின் மெக்கானிக்கல் மெக்கானிக்கல்னா மெக்கானிக் வேலை பார்க்கறதுக்கு படி படிக்கிறீங்கப்பா?
இல்லை வேணாம்பா.
மெக்கானிக்கல் தான் படிக்கிறீங்கப்பா?
அது இல்லையா? இப்போ இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இந்த மாதிரி ஏதாவது?
கம்ப்யூட்டர்ல கேம் விளையாண்டுக்கிட்டே நான் அப்படிதான் வாழ்க்கை குடிச்சாரா போச்சு. மாட்டுற காரணம் அந்த பையன் தான்.
சரி, அப்போ ட்ரிபிள் இ வாச்சு படிக்க வைங்க.
ட்ரிபிள் என்னது?
எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்.
ஐயோ எப்பா ஈபி கரண்ட் வேலை ரொம்ப மோசமான வேலை ஆச்சப்பா. ஆளுக்கு இருக்க ஒரு ஒத்த புள்ள அப்புறம் பார்த்துக்க.
சரி, அப்போ சிவில் இன்ஜினியரிங் ஏதாவது படிக்க வைங்க.
சிவில்னா கொத்தனார் வேலை.
சிவில்னா அந்த கட்டடத்துறை, கட்டடம்.
எப்பா கொத்தனார் வேலைனா என்னப்பா? அதுக்காப்பா படிச்சான் அவன்.
சரி, இப்போ இந்த ஆர்கிடெக்சர் இந்த மாதிரி படி.
ஆர்கிடெக்ட்னா
சுருக்கமாக சொல்லணும்னா அந்த வீட்டுக்குள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் டிசைன்லாம் பண்ணுவாங்கல்ல, இந்த டிசைனிங் ஃபுல்லாக கட்டடம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தையே டிசைன் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ
அது மாதிரி ஆ ஏன்
ஆமா ஆமா ஆமா. ஆ வேணாம் வேணாப்பா, எனக்கே புரியல. எப்படி சொல்லுவா புரியும்? இவன் புரியும்.
இல்லைப்பா, அவன் படிச்சா அவன்
எனக்கு எனக்கு புரிஞ்சதை படிச்சாலும் இந்த பையன் நான் ஏமாத்தி போடுவேன். அப்புறம் புரியாத படிச்சானா அப்புறம் அவ்வளோதான், அழகா புரியாம ஆடுவேன்.
அப்போ வேணாங்கிற.
ஆ வேணாம்.
சரி, அப்போ இந்த பெட்ரோலியம் இன்ஜினியரிங்,
பெட்ரோல் பங்கு வேலை செத்துக்கு என்ன இதுக்கு படிக்கிறீங்கிறேன் நான். வேற படிப்பு சொல்லப்பா. நீங்க என்னப்பா நீங்க டெக்ஸ்டைல் என்ன வேலை?
டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங் படிக்க. டெக்ஸ்டைல் அந்த மெட்டீரியல் ட்ரெஸ்ஸு இந்த மெட்டீரியல்.
இது டைலரு. ஏப்பா டைலர் வேலைக்கு எதுக்கு போ படிக்கணும்? நொண்டி மண்டை சேர்த்துட்டு இருப்பானே அசிஸ்டண்டா போய் சேர்றா கத்துக்கிறான் இருப்பான் சொல்லி கத்துக்கு பண்ணாதுக்கு இந்நேரத்துக்கு நான் சம்பாரிச்சு போட்டுருப்பானே.
தம்பி, இந்த ஆள் பேச்சை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் உருப்படவே முடியாது.
என்னையா பேச்சு பேசிக்கா பாய்? என்ன நீ ஒரு பெரிய மனுஷன் கூப்பிட்டு கேட்டவனா நீ ஓரா பேசிட்டியா? ஏ இவன் கிடைக்கிறான், நான் மெக்கானிக் படிக்க வேண்டாம்.
ஐயா
மெக்கானிக் நான் படிக்க போய் தெரியும் படிப்பேன். நீ மெக்கானிக் படிக்க போடா, நீ போடா, நீ மெக்கானிக் போடா, நீ போடா.
அவனுக்கு என்ன புரியுது கேட்டு சொல்றா.
அவனுக்கு என்ன தெரியும்? சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும்?
அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா கோயம்புத்தூர், சென்னை காலேஜஸ்க்கெல்லாம் விசிட் போறாங்க. இந்த இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்போ சென்னை, கோயம்புத்தூர் ஒரு பெரிய காலேஜ்லாம் போன பிறகு அங்கே ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஏஐடிஎஸ், ஐடி இந்த மூணுக்கு தான் வந்து அந்த காலேஜ்லேயும் டிமாண்ட் இருக்கு. மிச்ச பிரான்ச்சுக்கு வந்து ஏன்னா பெரிய பெரிய காலேஜில் வந்து biotechnology, fashion technology, electrical, mechanical, civil இந்த மாதிரி எந்த பிரான்ச்சுமே வந்து யாருமே மேனேஜ்மெண்ட் சீட்டு ஃபில் பண்ண வரவே இல்லை. ஸோ அதனால வந்து எல்லாருமே ஏஐடிஎஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி கேட்கறதுனால இப்போ நிறைய காலேஜஸ் வந்து இல்லை சார் சீட் முடிஞ்சிருச்சு, அப்படி இல்லாட்டினாலும் வந்து ஒரு ஹை டொனேஷன் சொல்றாங்க. இல்லைன்னா சார் நீங்க அதுக்கு பதில் வந்து நீங்க இந்த பிரான்ச் எடுத்துக்கோங்க, நீங்க எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், சிவில் எடுத்துக்கோங்க. இது எடுத்த பிறகு நாங்களே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இது பண்ணி கொடுத்துறோம். அப்படி என்ன செய்யறாங்க, நீங்க வந்து இப்போதைக்கு எலக்ட்ரிக்கல் வந்து நீங்க புக் பண்ணிக்கோங்க, டொனேஷன்ஸ் அவ்வளோவா இருக்காது. யாராவது ஒருத்தவங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏடிஎஸ் வேணாம்னு சொன்னாங்கன்னா நாங்களே வந்து உங்களுக்கு என்ன செய்யறோம், கண்டிப்பா வந்து மாத்தி கொடுக்குறோம்னு சொல்றாங்க. கண்டிப்பா வந்து இந்த விஷயத்தை மட்டும் நீங்க நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா ஒன்ஸ் வந்து எல்லா காலேஜுமே வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் மேனேஜ்மெண்ட் சீட்டு. ஏன்னா வந்து அவங்க electrical, mechanical, biotechnology, fashion technology, industrial engineering அவங்களோட என்னென்ன பிரான்ச் இருக்கோ அந்த பிரான்ச் எல்லாமே ஃபில் பண்ணாதான் ஒரு காலேஜோட ரன் பண்ண முடியும். இந்த சீட்டு வந்து அவங்களால கவுன்சிலிங்ல மேபி வரலாம், பட் மேனேஜ்மெண்ட்ல யாரும் வர்றதுனால முடிஞ்ச வரை வந்து உங்க மனசை மாத்தி வந்து இந்த பிரான்ச் இப்போதைக்கு எடுத்துக்கோங்க. யாராவது போனாங்கன்னா உங்களுக்கு இந்த காலேஜில் சீட் தருவோம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா வந்து இதை நம்பவே நம்பாதீங்க. நம்புனீங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்த ஒரு காலேஜுமே வந்து இப்போ உங்களுக்கு எலக்ட்ரிக்கலோ மெக்கானிக்கலோ கொடுத்துட்டு ஒரு அதுக்கப்புறம் வந்து யாராவது கண்டிப்பாக போவாங்க. ஏன்னா மேனேஜ்மெண்ட் கொடுத்தா கவுன்சிலிங் மாறுவாங்க, வேற காலேஜ் சொல்லி போகும்போது கண்டிப்பாக வந்து உங்களை கூப்பிட்டு ஓ இத்தனை தேதி இந்த பையன் வந்து ஐடி கேட்டிருந்தானே அவனுக்கு மாற்றி கொடுத்துருவோம்னா கண்டிப்பாக சத்தியமாக பண்ண மாட்டாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓ காலேஜ் வந்து சொல்லிட்டாங்க நம்மளுக்கு மாற்றி கொடுப்பாங்கன்னு நீங்கள் நம்பிக்கையாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஏமாற்றம் தான் அடிவீங்க. அதுக்கு பெட்டர் வந்து நீங்கள் வேற காலேஜில் வந்து நீங்கள் விரும்புகிற பிரான்ச் வந்து போய்க்கலாம். ஸோ அதனால வந்து எப்போவுமே வந்து நம்ம காலேஜ் விசிட் பண்ணும்போது நீங்கள் நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் அண்ட் பிடிச்ச பிரான்ச் இருந்தால் நீங்கள் டொனேஷன் தர்றது தப்பே இல்லை. சும்மா வந்து அவங்க ஃபியூச்சரில் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறதுக்கு பதில் நீங்கள் கவுன்சிலிங் வெயிட் பண்ணிட்டு போயிடலாம்ல. கவுன்சிலிங் வெயிட் பண்ணீங்கன்னா அந்த ஒரு காலேஜ் மட்டும் கிடையாது, உங்களுக்கு என் நம்பர் ஆஃப் காலேஜஸ் இருக்கு. அதே மாதிரி நீங்கள் ஒரு காலேஜில் வந்து நாங்களே கவுன்சிலிங் பண்ணி தரோம்னு சொன்னாங்கன்னா அவங்க அவங்க காலேஜோட இருக்கிற பிரான்ச் மட்டும் தான் போடுவாங்க, வேற பிரான்ச் போட மாட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. போக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன செய்யணும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நிறைய பெரிய பெரிய காலேஜஸ்ல என்ன செய்கிறாங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏஐடிஎஸ் ஐடி இல்லைன்னு சொல்லிட்டு வேற பிரான்ச்சுக்கு வந்து ஃபில் பண்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து அவங்க முடிஞ்ச வரை எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் சிவிலுக்கு வந்து டொனேஷன் இல்லை, இப்போதைக்கு சேருங்க எனக்கு பின்னாடி மாற்றுவோம், இப்படி சேருங்க பின்னாடி மாற்றுவோம் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மாற்ற மாட்டாங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நினச்சிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும், like, comment, share, subscribe. Bye.